எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு அப்படின்னு சொல்றார். ரொம்ப அற்புதங்க. ஒருத்தர் நடு நிலைமையோடு வாழ்கிறார். அந்த நடு நிலைமையோடு வாழ்வதனால் அவருக்கு பொருளாதாரத்துல தாழ்வு நிலை ஏற்படுகிறது அப்படின்னு இருந்தாலும் கூட உலக மக்கள் இடத்துல அவர் உயர்ந்தவராகவே கருதப்படுகிறார். பொருளாதாரத்துல தாழ்வு நிலையா இருக்கு. எதனால தாழ்வு நிலையா இருக்கு? அவர் நடு நிலைமையோடு இருப்பதனால் பொருளாதாரத்துல தாழ்வு நிலை ஏற்படுது. அவர் அப்படி தாழ்ந்த நிலையில இருந்தாலும் இந்த உலக மக்கள் அவரை உயர்ந்த இடத்தில் தான் வைத்து பார்க்கிறார்கள் அப்படின்றத நம்முடைய குழந்தைகள் இடத்துல நாம சொல்லி பழகணும். நீங்கள் உயரணும், வாழ்க்கையில பெரிய ஆளா ஆகணும் அப்படின்னு தவறான வழியில போய் பணம் சம்பாதித்து பெரிய ஆளா ஆவதை விட நடு நிலைமையோடு இருந்து ஏழ்மையாக இருந்தாலும் இந்த உலகம் உங்களை பாராட்டும், இந்த உலகம் உங்களை வியக்கும் அப்படின்னு நம்ம குழந்தைகளிடத்துல சொல்லி பழகணும். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.